அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. என்னடா ரெண்டு நாளாக ஷேவ் பண்ணாமல் தாடியோட வந்துக்கிறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. நேற்றைக்கு வந்து காதலர் தினமாம, ஆமாம், அதுக்கு வந்து kamal haasan ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நண்பர் ஒருத்தர் அந்த ட்வீட்டை நமக்கு டேக் பண்ணிட்டு இதுக்கு நீங்கள் தான் அர்த்தம் சொல்லணும் அப்படின்ட்டாருங்க. அதை படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நமக்கு நேரமே கிடைக்கலங்க. அதனால தான் வந்து ஷேவ் பண்ண டைம் இல்லை. இல்லை எடிட்டர் தம்பி சொல்கிறான், என்னம்மா முட்டு கொடுக்குறான் பாரு அப்படின்னு. சரி, முட்டு கொடுப்பதற்கு முந்நூறு வழிகள்னு புஸ்தகமே போட்டிருக்கோம், நம்ம விஷயத்துக்கு நம்ம முட்டு கொடுக்க முடியாதா? சரி, முதல்ல அந்த விண்வெளி நாயகனுடைய ட்வீட்டை பாருங்க. இப்போ புரியுதுங்களா நான் ஏன் குழம்பி போனேன் அப்படின்னு? அதாவது காதல் வேற அன்பு வேற நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோங்க. ஒரு ஜோக்கு கூட சொல்லுவாங்க, ஒரு தமிழ் வாத்தியார் சொன்னாரா, என்னப்பா தமிழில் வந்து அன்பு, பாசம், நேசம், பிரியம், காதல் அப்படின்னு எத்தனையோ வார்த்தை இருக்கு, இங்கிலீஷ்காரன் மாதிரி எல்லாத்துக்கும் லவ் அப்படின்ற ஒரே வார்த்தை தான் வச்சுக்கிறான் அப்படின்னாராம். இது எப்படி பிரித்து பார்க்கறது என்ன உடனே பையன் எழுந்து சொன்னானா, ஐயா அது அப்படி இல்லைங்க, you love your daughter. ஆமா அப்படின்னாராம் வாத்தியார், அது அன்பு. அதே I love your daughter அப்படின்னா இதான் காதல் அப்படின்னானா. அதுக்கு வாத்தியார் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு நமக்கு வேண்டாம், அந்த ஜோக்கத்தோட போட்டோம். இப்போ காதல் அப்படின்னா நாம என்ன அர்த்தத்தில் உபயோகப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் கொள்வது காதல். அப்போ அன்பு காதலாக மாற அப்படின்னா புரியுது. சரி, இப்போ வந்து ரெண்டு பேர் காலேஜில் ஒன்றா படிக்கலாம், இல்லை ஒன்றா வேலை செய்யலாம், இல்லை அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கலாம், இல்லை வந்து தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அடுத்தது ஒருத்தரை ஒருத்தர் தெரியாதவங்க, எங்கேயோ தூரக்க தூரக்க இருக்கவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல சந்திக்கும் போது அப்படியே மணி அடிக்கும், அப்படியே பக்குன்னு ஏதோ பத்திக்கும், வயலின்லாம் வாசிக்கும். அப்போ வந்து அது காதல். அப்போ அன்புன்றது எல்லார்கிட்டையும் வருவது, காதல் அப்படின்றது ஒரு ஆணும் பெண்ணும் அந்த திருமணத்தை நோக்கிய பயணம். இதை தான் நம்ம காதல் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கோம். இது அவர் என்ன சொல்றாரு, ஒருவர் பால் ஒருவர் கொள்ளும் காதல் அப்படின்றார். இது தொடரவும்ன்றாரு. கரெக்ட். அப்போ நம்ம ரூட்ல தான் வராரு. அடுத்தது அனைத்தின் பால் காதல் வளரவும் அப்படின்றாரு. ஐயய்ய உதைக்குதே, அப்படின்னா எல்லார் மேலேயும் வந்து அந்த காதல் வரணும் அப்படின்றாரு இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றது தானே நமது பண்பாடு. சரி, பண்பாடெல்லாம் அண்ணனுக்கு ஒரு கால் தூசு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். சரி, அப்ப எல்லாரையும் காதலிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்ததுல பொட்டாரு பட்டுங்க ஒரு கட்டைய, அன்பு காதலாக அப்படின்றாரு. அதான் நம்ம சொன்னோம், அதாவது ரெண்டு பேர் நட்பாக இருக்கின்றார்கள், ஆணும் பெண்ணும், அது காதலாக மாறுவது கரெக்டு தாங்க. ஆனா காதல் அன்பாக மாறவும் வாழ்த்துகள்னு சொல்றாரு. இங்க தாங்க உதைக்குது. ஆனா பெரு வந்து எவ்வளோ மெத்த படித்தவர், அறிவுஜீவி அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. கரெக்ட். அதாவது அன்பு காதலாக மாறுவது, நல்லா கவனிங்க.
ரெண்டு பேர் நண்பர்களாக இருக்கின்றார்கள், அதுக்கப்புறம் லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் அன்பு காதல். காதல் எப்போ அன்பாக மாறும் அப்படின்னா, இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆர் இந்த லிவிங் டுகெதர்ல அந்த பிரேக்கப்னு சொல்றாங்கல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக்கப் அப்படின்னா அதுக்கு தனியாக தீம் பார்ட்டிலாம் வச்சுக்கிறாங்க. இதுக்குன்னே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஈவெண்ட் மேனேஜர் இருக்காங்க. சில ரெஸ்டாரண்ட்லாம் போயிட்டு இது பிரேக்கப் பார்ட்டி அப்படின்னு சொன்னால் பணத்தை மட்டும் கட்டிட்டு அவங்களே அரேஞ்ச் பண்ணிடுறாங்களா. யார் யாருக்கு இன்விடேஷன் அனுப்புகிறோம் அப்படின்னா அதுவும் அவங்களே பார்த்துக்கிறாங்களாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மச்சே என்ன பிரேக்கப் பார்ட்டியா அப்படின்னு வந்து ஜாலியாக இது அந்த நண்பனுக்கா இல்லை நண்பிக்கு ஆறுதல் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அந்த பிரேக்கப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சண்டை போட்டுக்கிறது கிடையாது. நாம இனிமேல் நண்பர்களாக இருக்கலாம். இப்போ புரியுதுங்களா? நண்பர்களாக இருக்கும் பொழுது அன்பு, கல்யாணத்தை நோக்கி போகும்போது காதல். பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்க நண்பர்களாகத்தான் இருக்க வேண்டும், சண்டை போட்டுக்க கூடாது. அதைத்தான் சொல்றார் போல இருக்குது. காதல் அன்பாக மாறவும் வாழ்த்துகள் அப்படின்றாரு. பா, ஒரு வரியில எவ்வளோ விஷயம் சொல்றாரு விண்வெளி நாயகன். அப்புறம் என்ன சொல்றாரு? இவை அனைத்தும் செய்ய இன்றொரு நாள் போதுமா? கரெக்ட். ஒரே நாள்ல வந்து ப்ரொப்போஸ் பண்றது, பிரேக்கப் பண்றது, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொருத்தருக்கு ப்ரொப்போஸ் பண்றது, அதெல்லாம் நடக்காது. அதனால வருஷம் பூரா எல்லாரையும் லவ் பண்ணிக்கினே இருக்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிரேக்கப் பண்ணிக்கினே இருக்கணும், மறுபடியும் லவ் பண்ணிக்கினே இருக்கணும் அப்படின்றாரா. ஆனா எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில வச்சாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட். அன்புடை நெஞ்சன் kamal haasan. இவர் அன்பு எப்ப காதலா மாறும்? அனைத்தின் பால் காதல் கொள்வதற்கு இவருக்கு வராதா? இல்ல அந்த காதலெல்லாம் தாண்டி பிரேக்கப் ஆயிட்டு இவர் மறுபடியும் அன்புன்னு வந்துட்டாரா? அதான், அதாவது இவர் கவிதைக்கு என்ன பொருள் சொல்ல சொல்றாங்க அவருக்கே சுத்தமா தெரியாது. அதனாலதான் முன்னுக்கு பின் முரணா என்னென்னோ அவர் பேசினுக்கிறாரு. சரி, நமக்கும் பொழுது போனோம் இல்லையா, இது மாதிரி ஏதாவது ஒரு ட்வீட்டுன்னு ஒன்று போட்டுருவாரு. வேலை இல்லாதவங்க, வெட்டி பசங்க, இவங்கெல்லாம் வந்து இதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கணும். அவர் வந்து அடுத்த ட்வீட்டை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பார். ஆனால் அவருடைய ட்வீட்டின் மீது நமது நண்பர்களுக்கு இருக்கின்ற அந்த அழியாத காதல் அது அன்பாக மாற என்னுடைய வாழ்த்துகள். ரைட், அடுத்தது இன்னைக்கு இன்னும் தெரியல, நிறைய சினிமாவை சார்ந்தவர்கள் விஷயம்தான் வருதுங்க. இங்க ஒரு இயக்குனர் நடிகர் பாக்யராஜ் அவர்கள், அவர் வந்து ஏதோ ஒரு இதுல பேசியிருந்தாரு. அந்த காலத்துலலாம் இந்த அளவுக்கு சாதி பிரச்சனை அப்படின்றது கிடையாது, இப்போ அதெல்லாம் இப்படி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதிகள் அப்படின்றது மறையணும், அதெல்லாம் வந்து பெருசா இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் பேசியிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரைட்டு, இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் வந்து அந்த ஜாதி பெருமை, ஜாதி திமிர், இந்த ஜாதி பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து எதிர்த்து குரல் கொடுப்பது, ஜாதி ஒழிய வேண்டும் அப்படின்னு சொல்றது நல்ல விஷயம் தானே அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதுல தெலுங்குல என்னவோ பேசியிருக்காருங்க. அந்த அளவுக்கு நமக்கு புரியல. ஆனா அது என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, அவரும் அங்க போயிட்டு பெருமை பேசி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு. ஏங்க, சினிமாவில் வந்து ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றது, மைக்கு கிடைச்சா ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்றது, ஆனால் சமயம் கிடைக்கும் போது அது எங்க ஜாதி அப்படின்னு பேசுறது. பாருங்க, நீங்க உங்க ஜாதி பெருமையை சொல்லிட்டு போங்க, நான் தப்புன்னு சொல்லலை, சரி. ஆனா அதுக்காக வந்து ஜாதியை ஒழிக்கணும்னு ஏன் வேஷம் போட்டுனுக்கிறீங்க? ஒண்ணு, ஜாதியை ஒழிக்கணும்னா ஜாதி பெருமை பேசக்கூடாது. ஜாதி பெருமை பேசுறவங்க ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு ஏமாத்தக்கூடாது. ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கரெக்டு, நம்மள மாதிரி ஏமாந்த சோனகிரிகள் இந்த உலகத்திலேயே கிடையாதுல்ல. ஏன்னா இந்த உலகத்திலேயே அறிவுஜீவிகள்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா கோடம்பாக்கத்துல தான் இருக்காங்க, அந்த கோலிவுட் சினிமால தான் இருக்காங்க அப்படின்னு முழுமையா நம்பிட்டு இருக்கவங்க நாம. அதனால பொருளாதாரத்திலேருந்து, அறிவியல்லேருந்து, கெமிஸ்ட்ரியிலேருந்து, பயாலஜிலேருந்து எல்லாத்துலேயும் அவங்க சொல்றது தான் மறுக்க முடியாத உண்மை. அவங்கள நம்ம யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. இப்படி சினிமாக்காரங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தோம்னா நாம இன்னைக்கு உருப்பட போறோம். சரி, இப்ப அடுத்த திரைப்பிரபலத்துக்கு வருவோம். அவர் தான் ஒரு காலத்துல சொன்னார், அது உங்க அண்ணன் தான் அப்படி போயிட்டான், நீயாவது உங்க அம்மா ஆசைப்பட்டா மாதிரி ஜாதியில பொண்ணு கட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு. ஏன் அப்பா ஆசைப்படவே இல்லையா? அப்படியே சொல்லியிருந்தாலும் சொல்ல வேண்டியதானே. அப்படிலாம் எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா, எந்த ஜாதியா இருந்தானே எந்த மதமா இருந்தானே கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இதுக்கு வந்து எந்த தடையும் இருக்கிறதா நான் நினைக்கல அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதை வேற பெருமையா வந்து மீட்டிங்ல பேசுறாரு. இவர் தான் சொல்லுவாரு, நான் மகாபாரதத்தை பத்து மணி நேரம் பேசுவேன், ராமாயணத்தை பன்னெண்டு மணி நேரம் பேசுவேன் அப்படின்னு. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் கோயிலுக்கு போற, ஏன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாதானா, அந்த சாமி சிலையை வந்து நீ வீட்டுக்குள்ள கும்பிட்டா ஆகாதா, இப்படி நீ எங்கேயாவது கோயிலுக்கு போனியானா இப்படி தான் ஆகும் அப்படின்லாம் பேசியிருந்தாருங்க. அதை பார்த்த உடனே தான் எனக்கு ஒரு ஞானோதயம் வந்தது. ஏன்னா நாமளும் வந்து ஒரு சாதாரண ஆம் ஆத்மி தானே, அதனால சினிமாக்காரங்க சொல்றது தான் வந்து சரி அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமா, இனிமே தேட்டருக்கு போய் தான் படம் பார்க்கணுமா என்ன? வீட்டுக்குள்ளேயே தமத்துண்டு பொட்டியில டிவி பொட்டியில படம் பார்த்தா ஆவாதா? எப்படியும் வந்து நீங்க தேட்டரில் ரிலீஸ் பண்ண ஒரு முப்பது நாள் ஐம்பது நாள்ல ஓடிடியில் வந்துட போகுது. அது கூட இல்லைன்னா எப்படியும் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னு ஒரு விடுமுறை தினத்தில் அதை போட போறாங்க. இதுக்கு எதுக்கு நான் வந்து குடும்பத்தோட போனோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணிக்கின்னு பார்க்கிங்கு அது இது இதெல்லாம் கஷ்டப்பட்டுக்கின்னு எதுக்கு போய் சினிமா தேட்டரில் பார்க்கணும்? நம்ம தோணு டிவிலேயே பார்த்தா போதாதா? அதுவும் சினிமா தானே, இதுவும் சினிமா தானே. நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு காலை நீட்டி உட்காந்துன்னு தேட்டர்லலாம் அந்த மாதிரி உட்கார முடியுமா? அதுவும் நம்ம இருக்க ஹைட்டுக்கு நான் கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து உக்காந்தாலே பின்னாடிலேருந்து சார் கொஞ்சம் டவுன் பண்ணுங்க. ஏன்னா நான் டவுன் பண்ணி டவுன் பண்ணி தரையிலேடா போய் உட்கார முடியும். இதுக்காகவே வந்து முன்னாடி புக் பண்ணி பின்னாடி சீட்டுக்கு போகலாம் அப்படின்னா அதெல்லாம் ஏற்கனவே புக் ஆயிரும். இதுதான் பெரிய சங்கடம். இனியோ அந்த நடிகர் சொன்னது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். அதனால இனிமே எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஓடிடியில் இல்லை டிவியில தான் பார்ப்பனே தவிர தேட்டரில் போயிட்டு சினிமா பார்ப்பது இல்லை அப்படின்னு நான் முடிவு எடுத்துட்டேன். இதுக்கு வந்து அந்த நடிகருக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள் சொல்லிட்டு இவரே ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிறார்.
என்னங்க இது, ஊருக்கு தான் உபதேசம். கரெக்டு. சினிமாக்காரங்க வேற என்ன பண்ணுவாங்க, சினிமாவில் பஞ்சு டைலாக் பேசுவாங்க. இந்த மாதிரி மைக்கு கட்சி ஆச்சுன்னா அப்படி எல்லாத்துக்கும் வந்து அறிவுரைகளை அள்ளி தெளிப்பார்கள். ஆனால் அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாம தான் அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நாமெல்லாம் ஆம் ஆத்மிகள், மாங்காய் மடையர்கள். அதை அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அடுத்தது இதுவும் நடிகர்னு தான் சொல்லணும். இவங்கெல்லாம் சொல்லி நிற்கிறாங்க அவர் வந்து அரசியல்வாதி ஆயிட்டார் அப்படின்னு. பட் எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலைங்க. சேலத்துக்கு போனாராம். அங்கே வந்து யாரோ ஒருத்தர் அகாலமாக மரணம் அடைந்து விட்டார். அவர் கூட்டத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் போய் கேட்குறாங்க, நாங்கள் இது மாதிரி உங்கள் கூட்டத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கார், அவர் வந்து மரணம் அடைந்து விட்டார், யாருமே அவரை போய் பார்க்கல, என்ன ஏதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அவங்க குடும்பத்தார் வந்து உடலை வாங்க மறுக்கின்றார்கள். நீங்கள் ஏன் போகலை, பார்க்கல, இதுக்கு நீ என்ன சொல்கிறீங்க அப்படின்ன உடனே பத்திரிகையாளர் சொல்லிக்கின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அப்போ என்ன சொன்னார், இந்த மாதிரி வந்து நான் அந்த கட்சியில் சேர்ந்துட்டதா சொல்கிறாங்க, அப்படிலாம் எப்படிங்க இருக்க முடியும், அப்புறம் என்னுடைய அந்த ஐடென்டிட்டி, அதுக்கப்புறம் அந்த இண்டிபெண்டன்ஸு, நடுநிலைமை அப்படி இப்படின்னு என்னவோ சொன்னாருங்க. ஆனால் கட்சியில் பார்த்தீங்கன்னா தோளில் துண்டு போட்டுங்கன்னு அப்படியே போய் அங்கே சேர்ந்துட்டாரு. இப்போ அவரு தான் வந்து தாவேகாக்கு முட்டு குத்துன்னுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவருடைய இது மாதிரி தான் ஒரு விழாவில் ஒருத்தர் வந்து ஷாக் அடிச்சு செத்து போயிட்டாரு, இதை பற்றி நீங்கள் ஏதாவது விவாதம் பண்ணீங்களா, அது ஒரு விபத்து, இதை போய் நீங்கள் ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கினுக்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பத்திரிகையாளர் நல்லா கேட்டார், ஏங்க இதுக்கு இது பதில் இல்லையா, நீங்கள் கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொல்லிட்டேன், விவாதம் பண்ணணுமா அதுக்கு தனியாக வாங்க அப்படின்னாரு. அவர் கேட்குறாரு, ஏங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு, அதுக்கப்புறம் அவங்க பண்ணாங்களா நாங்கள் பண்ணாங்களான்னு சொன்னால் இதெல்லாம் என்ன சரியான விஷயம் தானே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் அவங்க மாதிரிலாம் கிடையாது, ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்புறம் வந்து நாங்களும் அவங்கள மாதிரி தான் பண்ணுறோம் அப்படின்னா அப்புறம் இதுக்கு பேர் மாற்றமா, ஏமாற்றம் தானே. அட்லீஸ்ட் இப்போவாது ஜனங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் அந்த மாநாட்டுக்கு பார்க்க வரவங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஏ தமிழகமே நீ எங்கே செல்கின்றாய், கல்வியில் உயர்ந்த தமிழ்நாடு அப்படின்னு பெருமை சொல்லிக்கிறோம், கிராஜுவேட் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் உச்சத்தில் இருக்கோம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க, அவரை பார்க்க வந்தவங்க, அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது தமிழ்நாட்டில் கல்வி எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது. அடுத்தது nainar nagendiran அவர்கள். அவர் என்ன பண்ணியிருக்காரு, விஜய் அவர்களை பற்றி பேசும்போது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு திமுக கிட்டேருந்து பலமாக வருகின்றது. இப்போதான் வந்து திமுக பேச்சாளர் ஒருத்தர், அவருக்கு வந்து ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஆறு மாசமா என்னவோ அதை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஏதோ தண்டனை கொடுத்துருக்காங்க. அது அப்பீல் போவாரா என்னன்னு தெரியல, அது இருக்கட்டும். பெண்களை இழிவுபடுத்துகின்றார்கள், இதுதான் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய பாணி அப்படின்னு பாஜகவை திட்டின்னுக்கிறாங்க. இப்போ உங்க பேச்சாளருக்கு தண்டனை கொடுத்துக்கிறாங்களே, அது எது கொடுத்துருக்காங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த மாதிரி பேசியதை தவிர்த்து இருக்கலாம். பட் இந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் பேசினுக்கிறாங்க. யார் யோக்கியமா பேசுறாங்கன்னு சொல்லுங்க. எல்லாம் குறை சொல்றவங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க. அதனால யாருக்கும் யாரையும் குறை சொல்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. பட் அந்த மாதிரி குறை சொல்ற அளவுக்கு இவர் வந்து இடம் கொடுத்துருக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ரைட், இப்போ அது கொஞ்சம் அரசியலுக்கு வருவோமா? காங்கிரஸ் கட்சியில மாணிக் தாகூர் எம்பி அவர்கள் அவர் பேசியிருக்காரு. நான் நினைச்சிட்டு இருக்கீங்க இது மாதிரி வந்து எதிர்கட்சி தலைவரை பேச அனுமதி வைக்கவில்லை அப்படின்றதுக்காக வந்து போராட்டம் நடத்தினோம். அதுல வந்து எட்டு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஏழு பேர் காங்கிரஸ்காரர்கள், ஒருத்தர் வந்து சிபிஎம். நாங்க எல்லாவற்றுக்கும் துணை நிற்போம் அப்படின்னு சொல்றவங்க எங்க போனாங்க? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க, பாஜகவை எதிர்த்து போராடுவதற்கு காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் சரியான கட்சி அப்படின்னு பேசியிருக்கார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். டெல்லியில நடக்கிற அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமே இந்த தமிழகம், வெஸ்ட் பெங்கால் இந்த ரெண்டு மாநிலத்துல அதிக சீட்டு வாங்கணும். ஏன்னா அது பாருங்க, காங்கிரஸ் வந்து அப்படியே உயர்ந்து கொண்டு போகின்றது. நாடு முழுக்க காங்கிரஸை பத்தி தான் பேசுறாங்க. அதனால காங்கிரஸுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக தான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்போ அவர் பேசும்போது அதுலேருந்து அது வெளில தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நாங்கள் அதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க மாட்டோம், திமுகவில் பேசுறதெல்லாம் சரியில்லை, அது நாங்கள் வந்து அடித்தால் பொறுத்து கொண்டே இருக்க வேண்டுமா, திருப்பி அடிப்போம் அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நிர்வாகி வந்து இதை பாருங்க, எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது, இவங்க வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னால் விஜய் கட்சி இருக்கவே இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களா? விஜய் கட்சியில் போனால் சீட்டு கொடுப்பாங்க, எம்எல்ஏ ஆவாங்களா? ஆட்சியில் பங்கா? முதல்ல வந்து சட்டசபையிலேயே பங்கு வருமான்னு தெரியாது, வராது என்னை பொறுத்த வரைக்கும் தவெகவோட சேர்ந்தா. அப்புறம் வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்னா இங்கே தான் காங்கிரஸுடைய அந்த தந்திரத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் பாஜகவை குறை சொல்லி நிற்கிறீங்க, ஆனால் காங்கிரஸை மாதிரி ஒரு கழுத்தறுக்கும் கட்சி இந்த உலகத்துல நீங்க பார்க்கவே முடியாது. அதுவும் கூட்டணி கட்சிகளை வந்து இந்த அளவுக்கு இந்த குனிய குனிய குற்ற கட்சி காங்கிரஸ் தவிர வேற எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் எல்லாமே அதிக சீட்டு வாங்கி, பீகார்ல நடந்தது பாருங்க, அந்த மாதிரி இந்த எலெக்ஷன்ல, அதுக்கு முந்தைய எலெக்ஷன்ல அந்த மாதிரி திமுகவை ஆட்சிக்கு வர விடாம செய்யணும். அப்படி இல்லைன்னா ரைட்டு நீங்களா வெளில தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அப்படியாவது ஆட்சிக்கு வர விடாம செய்யணும். எப்படி இருந்தாலும் திமுகவை ஆட்சிக்கு வர விடக்கூடாது. ஏன்னா அப்போதான் அவங்க வந்து கடைசி வரைக்கும் நமக்கு பயந்துட்டு இருப்பாங்க. இந்த தடவையும் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபியூச்சரே கிடையாது. இருபத்தொம்போது எலெக்ஷன்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே வந்து நாலு சீட்டு இல்லை மூணு சீட்டு கொடுத்தா கூட நம்மளால எதுவும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங் ஆயிருவாங்க. அதுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்றது தான் காங்கிரஸுடைய இன்றைய ஸ்ட்ராட்டஜி முழுக்க முழுக்க இருக்கின்றது. இதில் ராஜகண்ணப்பன் நிறைய பேசியிருந்தாரு, என்னன்னு தெரியல, திடீர்னு அவர் ஆஃப் ஆயிட்டாரு.
அப்போ திமுகவுக்கு நல்லா தெரியுது காங்கிரஸ் இல்லாட்டா நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு. ஆனா இருக்கிற நிலைமையை பார்த்தா இப்ப காங்கிரஸோட சேர்ந்தாலும் அவங்க ஜெயிக்க முடியாதுன்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க கண்ணாபின்னா நிறைய சீட்டு கேட்பாங்க. அந்த சீட்டெல்லாம் கொடுத்துட்டு அன்னைக்கு கலைஞர் அவர்களே சொல்லலையா, அந்த மாதிரி அவ்வளோ சீட்டு கொடுத்துட்டு கடைசியில் இவ்வளோ தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு. அந்த மாதிரி கூட இருந்தே திமுகவை போட்டு தள்ளுறதுக்கு தான் காங்கிரஸ் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல். காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுக்கவும் முடியாது, கொடுத்தாலும் தோத்துருவாங்க, கொடுக்காம அவங்கள வெளில தள்ளினாலும் திமுக தோத்துருவாங்க. எப்படி இருந்தாலும் தோக்க போறோம் அப்படின் போது என்ன பண்றது? இதுதான் திமுகவுடைய நிலைமை. இதுக்கு வந்து இவங்க மற்றவங்களெல்லாம் குறை சொல்ல முடியாது, ஆர்எஸ்எஸ் பாஜக சதின்லாம் சொல்ல முடியாது. திரிணாமுல் காங்கிரஸ் கரெக்டாக கணக்கு போட்டு பாராளுமன்ற தேர்தலை கிட்டே வரக்கூடாது, புள்ளி கூட்டணியில நீங்க இங்க கிடையாது அப்படின்னு துரத்தி விட்டாங்க. ஆனா இங்க அவ்வளோ சீட்டை அள்ளி கொடுத்தாங்க. காங்கிரஸுக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கணுன்றது அவசியமா? அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கவே தான் அவங்க இந்த இந்த அளவுக்கு துள்ளி நிற்கிறாங்க. ஸோ திமுக அவர்களாக வரவழைத்து கொண்டது. இது அவங்களால தடுக்கவே முடியாது. மறுபடியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவை அஞ்சு இடத்துல ஜெயிக்க விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமா? கேட்கல. நம்ம சொன்னதை யார் கேட்க போறாங்க? இன்னைக்கு அவஸ்தைப்படுறாங்க, இடியாப்ப சிக்கல் போட்டு நெருக்கி நிற்கிறாங்க எல்லாரும். காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுத்தாச்சுன்னா மற்ற கட்சிகள்லாம் சும்மா இருப்பாங்களா? எங்களுக்கும் கொடுங்க, போன தடவையை விட குறைஞ்சபட்சம் ரெண்டு சீட்டாவது அதிகம் கொடுக்கணும், இல்லாட்டா எங்க தொண்டர்கள் வேலை பார்க்க மாட்டாங்க, தான் அவங்களும் தவெக பக்கம் போவாங்க. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் வந்து இவங்களுக்கே கொடுத்துட்டு மீதி சீட்டில் திமுக நின்றாங்கன்னா எங்க மெஜாரிட்டி வருது? மெஜாரிட்டி வரல, மற்ற கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகளுடைய தயவுல தான் ஆட்சி அப்படின்னா சும்மாவே வந்து ஆடுமா பேய் கொட்டை கண்டா விடுமா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு நாலு மந்திரி அஞ்சு மந்திரி அப்படின்னு கேட்காம விடுவாங்களா அவங்க? அப்புறம் கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லாம போயிடுமே கோபால். இதில் அண்ணன் vaiko பேசுகிறார், எங்கேயோ இமயத்தில் இருக்க வேண்டியவன் நான் அதிமுகவோட சேர்ந்ததுனால இப்படி பாதாளத்தில் இருக்கேன் அப்படின்னு. இப்ப மட்டும் எங்க இருக்காரா? சரி நான் கேட்கிறேன், அதிமுகவோட சேர்ந்தேன் அப்படின்றாரு, என்ன யாராவது ம் அங்க போய் சேர்றீங்களா இல்லையா அப்படின்னு மிரட்டினாங்களா? ஒன்றும் இல்லையே. இங்க வந்து இந்த சீட்டு கொடுக்கல, அதிக சீட்டு கொடுக்கல அப்படின்ட்டு அங்க போய் சேர்ந்தாரு. இவங்களுக்கெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்குது? சரி, அதிமுகவை விட்டு வந்து திமுக பக்கம் வந்துட்டீங்கல்ல, அதிமுகலையாவது ஏதோ சொந்த சின்னத்துல நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. திமுகல அவர் பிள்ளைக்கு மட்டும்தான் போராடி சொந்த சின்னம் வாங்கினாரு. மற்ற எம்எல்ஏ கேண்டிடேட்டுகள்லாம் வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் நின்றாங்க. இதை விட ஒரு பாதாளம் எங்கேயாவது இருக்குதா? யாரை பத்தி என்னென்னலாம் வந்து அவர் கண்ணாபின்னான்னு பேசினாரோ அங்கேயே பல்லக்கு தூக்கி நிற்கிறார். இதை விட ஒரு பாதாளம் இந்த உலகத்துல வேற எங்க இருக்குது சொல்லுங்க. அது சரி, இதெல்லாம் பார்த்தா பிள்ளைக்கு பதவி கிடைக்குமா? கட்சியோட சொத்து எத்தனை கோடி இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம கையை விட்டு போகாம பார்த்துக்கணும் அப்படின்னா மானம் ரோஷம் இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டு தான். சரி நண்பர்களே, உலக நாயகன் விண்வெளி நாயகன் அவருடைய அந்த காதலர் தின கவிதைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மண்டையை உடச்சிக்கின்னு நான் ஒரு கருத்து சொல்லிட்டேன். நண்பர்கள் அவங்கவுங்க பார்வையில் என்ன கருத்து தெரியுதோ அதை வந்து கமெண்ட்ல போட்டீங்கன்னா அப்படியே மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.